ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2026ஆம் வருடத்தில் வந்து தை அமாவாசை வந்து எந்த நாளில் வருகிறது, தை அமாவாசை திதி எப்போ தொடங்குகிறது, எப்போ முடிகிறது, தை அமாவாசை நாளில் வந்து நாம் கோலம் போடலாமா, அன்றைய தினத்தில் நாம் கட்டாயமாக சமையலில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள் மற்றும் சேர்க்கக்கூடாத காய்கறிகள், மேலும் அமாவாசையின் முக்கியமான சிறப்புகள், தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பதன் பலன்கள், அன்றைய தினத்தில் வந்து நாம் வந்து என்ன பொருட்களை வந்து தானம் செய்ய வேண்டும், மேலும் வந்து தை அமாவாசையின் போது வந்து நாம் வந்து என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, மேலும் தர்ப்பணம் கொடுப்பதற்கு சரியான நேரம் போன்ற பல கேள்விகளுக்கு உண்டான பதில் இதில் இருக்கிறது. கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வருடத்தில் 3 அமாவாசை வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறதுங்க. அதில் வந்து ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை, தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசை. இந்த 3 அமாவாசை வந்து ரொம்பவே சிறப்பானதாக கருதப்படுகிறது. வருடத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு மாத அமாவாசையிலும் வந்து விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அதில் வந்து எந்த விதமான ஒரு தப்புமே கிடையாது. அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வந்து இந்த தை அமாவாசையில் வந்து விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்து தர்ப்பணம் கொடுப்பதால் வந்து அதீத நன்மைகள் மற்றும் அதீத பலன்கள் வந்து உங்கள் குடும்பத்திற்கு வந்து சேரும். தை அமாவாசை திதி என்பது பித்ரு வழிபாட்டுக்கு உரிய நாள் என்றே சொல்லப்படுகிறதுங்க. இந்த நாளில் வந்து நாம் வந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வதால் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை நாம் நேரடியாகவும் பரிபூரணமாகவும் பெற முடியும் என ஐதீகமாகவே சொல்லப்படுகிறது. இதனால வந்து நம்ம வந்து பித்ருக்களை வந்து இந்நாளில் வந்து நாம் வந்து வழிபாடு செய்வதால் வந்து நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள் எல்லாமே விலகும் என நம்பிக்கையாக வந்து சொல்லப்படுகிறது. அதுவும் இந்த தை மாசத்தில் வரக்கூடிய அமாவாசை வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதுவரை யாரும் தர்ப்பணம் கொடுக்காதவர்கள் வந்து இந்த தை அமாவாசையில் வந்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்கள். மேலும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளன்றில் வந்து கடல், குளம், ஆறுகளில் வந்து புனித நீராடுவது வந்து பல மடங்கு புண்ணியத்தை பெற்றுத்தரும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்நாளில் வந்து நீங்கள் வந்து சிவ ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வதும் அதீத பலன்களை கிடைக்கும். மேலும் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வதால் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் வந்து நேரடியாக பெற முடியும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த தை அமாவாசையில் வந்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக பெறுவதற்கு பாருங்கள். சரி, அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய அமாவாசை திதி வந்து எப்போ தொடங்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? ஜனவரி 18ஆம் தேதி தை 4ஆம் நாள் அதிகாலை 1:20 தொடங்கி ஜனவரி 19ஆம் தேதி, அதாவது வந்து திங்கட்கிழமை அடுத்த நாள் ஜனவரி 19ஆம் தேதி அதிகாலை 2:31 வரைக்கும் இருக்குதுங்க. நம்ம வந்து பொதுவாக வந்து தர்ப்பணம் வந்து காலை பொழுதில் தான் நம்ம வந்து கொடுக்க வேண்டும். என்னதான் நமக்கு வந்து முழுக்க முழுக்க அமாவாசையாக இருந்தாலும் நாம் வந்து தர்ப்பணம் வந்து காலை பொழுதில் தான் கொடுக்க வேண்டும். யாரும் மறந்து விடாதீர்கள். அதனால் நமக்கு என்னைக்கு அமாவாசை தேதின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 18ஆம் தேதி தை 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் அமாவாசை வருகிறது. தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை பொழுதிலே கட்டாயமாக கொடுத்து விடுங்கள். உச்சி காலம் வருவதற்கு முன்பே வந்து நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும். அதற்கு பின்னர் வந்து தர்ப்பணம் கொடுப்பதால் வந்து உங்களுக்கு வந்து எந்த விதமான பலனுமே கிடையாது. உச்சி காலத்திற்கு முன்பவே தர்ப்பணம் கொடுத்து விட்டு எள்ளு நீர் இறைத்து காகத்திற்கு உணவளித்து விடுங்கள். யாரும் மறந்து விடாதீர்கள். அதற்கு பின்பு வந்து நீங்கள் வைப்பதால் வந்து எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. இவ்வாறு நாம் முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பதால் வந்து நமக்கு வந்து அதீத பலன்கள் கிடைக்கும். மேலும் எண்ணற்ற நன்மைகள் வந்து நம்மளை வந்து சேருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்களில் வந்து முன்னோர்களுக்கு வந்து புத்தாடைகள்லாம் எடுத்து வைத்து வழிபாடு செய்வார்கள். பின்பு அந்த புத்தாடைகளை வந்து நீங்கள் வந்து ஏழை எளியோர்களுக்கு தானம் பண்ணுவது வந்து ரொம்பவே சிறப்பு. பின்பு அன்றைய நாளில் வந்து அன்னதானம் செய்யலாம். ஒரு 3 பேருக்காவது இல்லைன்னா ஒரு 5 பேருக்காவது நீங்கள் வந்து அன்னதானம் செய்யுங்கள், ரொம்பவே நல்லது. இவ்வாறு நீங்கள் அன்னதானம் செய்வதால் வந்து இந்த வருடம் முழுவதுமே நீங்கள் வந்து வறுமை இல்லாமல் வாழலாம் என ஐதீகமாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்நாளில் வந்து நீங்கள் வந்து சமையலில் வந்து சேர்த்து சமைக்கக்கூடிய காய்கறிகள் என்னன்னு சொல்லி பார்த்துடலாமா? பாகற்காய், பிரண்டை, பலாக்காய், வாழைக்காய். இதில் வந்து நீங்கள் வந்து வாழைக்காய் வந்து கட்டாயமாக சமையலில் வந்து சேர்க்கணுங்க. எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாழை மரம் வெட்ட வெட்ட அதிகமாக வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. நம்மளுடைய முன்னோர்களின் ஆசையை பெறுவதோடு நமது குலமும் வாழையடி வாழையாக தலைக்கும் என்று சாஸ்திரத்தில் வந்து கூறப்படுகிறது. அதனால் வந்து வாழைக்காய் வந்து கண்டிப்பாக வந்து சமையலில் வந்து சேர்க்க வேண்டும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தை அமாவாசையில் வந்து வீட்டில் வந்து கோலம் போடலாமா போடக்கூடாதான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பாக வந்து அன்றைய தினத்தில் வந்து நீங்கள் வந்து கோலம் போடாதீங்கங்க. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் நமது முன்னோர்கள் வந்து நம்ம வீடு தேடி வருவாங்க. வீடு தேடி வரும்போது வந்து வாசல் வந்து கோலம் போட்டிருந்தா வந்து இந்த வீட்டில் வந்து ஏதோ விசேஷம் இருக்கு போலன்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வராமல் போயிடுவாங்க. அதனால் வந்து அன்றைய தினத்தில் வந்து கோலம் போடுவதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்களும் தர்ப்பணம் கொடுத்து உங்களுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக பெறுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.